ஃப்ரெண்ட்ஸ், SSC லேருந்து உங்களுக்கு ஃபேஸ் டுவெலுக்கான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஏகப்பட்ட டிபார்ட்மெண்ட் வந்து பார்த்தோன்னா அந்த போஸ்டிங்ஸ் வந்து உங்களுக்கு ஃபில் பண்ணுறாங்க. So forest department, forensics department, food department, இந்த மாதிரி ஏகப்பட்ட டிபார்ட்மெண்ட்டில் உங்களுக்கு போஸ்டிங் இருக்க போது. ஸோ உங்களுக்கு இதில் மொத்தமாக வேகன்சி பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி நாற்பத்தொம்போது வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் tenth முடிச்சவங்க, ஸோ twelfth முடிச்சவங்க, டிப்ளமோ, டிகிரின்னு வந்து எல்லாருமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். Freshers வந்து இதுக்கு எலிஜிபிள் தான். சேலரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருபத்தஞ்சாயிரத்து ஐநூறுலேருந்து எண்பத்தோராயிரத்தி நூறு இருக்கும். ஒரு ஒரு லெவல் வரைய சேலரியுமே சேஞ்ச் ஆகும். ஸோ உங்களுக்கு பெண்களுக்குலாம் வந்து பாருங்கள் அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ லாஸ்ட் டேட் வந்து பார்த்தோன்னா எயிட்டீன்த் மார்ச்குள்ளார நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன்ஸ். உங்களுக்கு SSC ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன்லேருந்து பாருங்கள் உங்களுக்கு ஃபேஸ் டுவெல்க்கான செலெக்ஷன் போஸ்ட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து விட்டுருக்காங்க. ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஆல்ரெடி ஓப்பன் ஆயிடுச்சு. க்ளோசிங் டேட்டை பொறுத்த வரைக்கும் எயிட்டீன்த் மார்ச் வரைக்கும் நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் கரெக்ஷன் விண்டோ வந்து எப்போ ஓப்பன் ஆகுதுன்னா டுவெண்ட்டி டூ மார்ச்லேருந்து டுவெண்ட்டி ஃபோர் மார்ச்குள்ளார நீங்கள் வந்து கரெக்ஷன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாம் வந்து உங்களுக்கு எப்போ இருக்கும்னா டென்டேட்டிவாக வந்து பாருங்கள் சிக்ஸ்த்துலேருந்து எயித்து மே மேக்குள்ளார வந்து உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா வந்து பாருங்கள் ஹெல்ப்லைன் நம்பர் இருக்குது. இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்ஸை நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பாருங்கள் விமென்ஸ் பெண்கள்லாம் வந்து விண்ணப்பிச்சா நாங்கள் வந்து என்கரேஜ் பண்ணுவோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதில் முக்கியமாக வந்து பார்த்தோன்னா பெண்களுக்குலாம் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸே வந்து கிடையாது. ஸோ அதுவுமே இதில் வந்து சொல்லியிருக்காங்க. இதில் முக்கியமாக வந்து பார்த்தோன்னா இந்த இடத்துல க்ரூசியல் டேட்டுன்னு கொடுத்துருக்காங்க பார்த்தா இது வந்து என்னன்னா, ஸோ இப்போ வந்து பார்த்தோன்னா S C, S T, O B C, E W S, P W D, E S M இது கொடுத்துருக்காங்க பார்த்தா. இதில் ஓபிசி இப்போ கம்யூனிட்டினா நீங்கள் வந்து பார்த்தோன்னா எஸ்சி, எது எதாவது பிசி, எம்பிசி, டிஎன்சி, பிசிஎம் இவங்க எல்லாருமே ஓபிசி கீழே வருவீங்க. இவங்க வந்து பார்த்தோன்னா பதினெட்டு மூணுக்குள்ளார நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஓபிசிக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தோன்னா அந்த டேட்டுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து எடுத்துருக்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. அதான் வந்து க்ரூசியல் டேட்டு. ஸோ அந்த கம்யூனிட்டிக்கான சர்டிஃபிகேட் வந்து பார்த்தோன்னா நீங்கள் கண்டிப்பாக வச்சிருக்கணும். அது வந்து ஓபிசினா வந்து அந்த ஓபிசிக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் எடுத்துருங்க. ஸோ ஏன்னா பதினெட்டு மூணுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து எடுத்து வச்சிருக்கணும். ஸோ நீங்கள் வந்து பார்த்தோன்னா இன்டர்வியூ டைமில் நீங்கள் போகும்போது வந்து பார்த்தோன்னா அந்த பதினெட்டு மூணுக்கு மேலே அதுக்கப்புறம் வந்து நீங்கள் எடுத்த சர்டிஃபிகேட்டாக இருந்தால் அது வந்து எலிஜிபிள் கிடையாது அப்படிங்கிறதையும் வந்து இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. அதான் வந்து க்ரூசியல் டேட்டுன்னு வந்து பாருங்கள் இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கான வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பாருங்கள், ஸோ குறைந்தபட்சம் பதினெட்டு, அதிகபட்சமாக இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணுற மாதிரி, இருபத்தி ஏழு வருஷம் வரைக்கும் அப்ளை பண்ணுற மாதிரி, இருபத்தி எட்டு, ஸோ முப்பது, முப்பத்தஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க பற்றிலா. இது எல்லாமே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஜென்ரல் கேட்டகரிக்கு தான் அந்த ஏஜ் லிமிட் வந்து பொருந்தும். இது இல்லாமல் வந்து பார்த்தோன்னா இங்கே வந்து பாருங்கள் ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது. அதாவது எஸ்சி எஸ்டினா ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் ரிலாக்ஷன் வந்து இருக்கும். ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இருக்கும். பிடபிள்யூடியாக இருந்தால் டென் இயர்ஸ் வரைக்குமே வந்து பார்த்தோன்னா அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் உங்களுக்கு வந்து ரிலாக்ஷன் வந்து இருக்கும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து நீங்கள் எப்படி வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்குன்னா, ஸோ இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள் S S C dot G O V டாட்னு கொடுத்துருக்காங்க பற்றில. இந்த வெப்சைட்டில் போய் தான் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணணும். லாஸ்ட் டேட் வந்து எயிட்டீன்த் மார்ச்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் வந்து இணைச்சு நீங்கள் வந்து இதில் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் ஏதோ ஒரு போஸ்ட்டுக்கு தான் நீங்கள் வந்து ஒரு கேட்டகரியில் இருக்கிற போஸ்டிங் தான் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறதையும் இதில் வந்து சொல்லியிருக்காங்க.
அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி பெண்களுக்கு வந்து ஃபீஸ் கிடையாது. அதே மாதிரி எஸ்சி, எஸ்டி, பிடபிள்டி, எக்ஸர்வீஸ்மேனுக்கும் ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்களுக்கு மட்டும் நூறுரூபா வந்து நீங்கள் ஃபீஸ் வந்து பே பண்ணணும். அது வந்து நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே இதுக்கான ஃபீஸுமே வந்து பே பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அது ஃபீஸ் பேமெண்ட் பண்ணுறதுக்கான டேட்டுமே வந்து பாருங்கள் இங்கே சொல்லியிருக்காங்க. இந்த டேட்டுக்குள்ளார நீங்கள் வந்து ஃபீஸ் வந்து பே பண்ணியிருக்கணும். ஸோ இந்த வேலைக்கான எக்ஸாம் சென்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு ஒரு ரீஜன் வைஸாக இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து பார்த்தோன்னா சதன் ரீஜன் வந்து பாருங்கள் இங்கே கீழே கொடுத்துருக்காங்க. சதன் ரீஜனில் வந்து பார்த்தோன்னா நமக்கு எங்கெங்கெல்லாம் எக்ஸாம் சென்டர் வந்து இருக்குன்னா ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். சென்னை, மதுரையில் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் கோயம்புத்தூர், கிருஷ்ணகிரி, சேலம், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வெள்ளூர். ஸோ இங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு எக்ஸாம் சென்டர் வந்து சொல்லியிருக்காங்க. நமக்கு வந்து பார்த்தோன்னா இதுக்கான ரீஜனல் டைரக்டர் ஆஃபீஸ் வந்து பார்த்தோன்னா எங்கே இருக்குன்னா சென்னையில் தான் வந்து உங்களுக்கு இருக்குது. நமக்கு போஸ்டிங்குமே வந்து பார்த்தோன்னா சென்னையில் தான் வந்து உங்களுக்கு வந்து விழுவும். ஸோ இதில் உங்களுக்கு ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். மல்டிபிள் சாய்ஸ் உங்களுக்கான கொஷின்ஸ் வந்து இருக்கும். அது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்கிற பேட்டர்ன் படி தான் உங்களுக்கான எக்ஸாம் வந்து நடக்க போகுது. ஸோ உங்களுக்கு நூறு மார்க் இருக்கும், நூறு கொஷின்ஸ் வந்து வரும். ஸோ நெகட்டிவ் மார்க் வந்து இருக்குது. நீங்கள் ஒரு கொஷின்ஸ் தப்பாக எழுதுனா பாயிண்ட் ஃபைவ் மார்க் வந்து டிடெக்ட் ஆகும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தோன்னா போஸ்டிங்ஸ் வந்து ஏகப்பட்ட டைப்பில் போஸ்டிங்ஸ் இருக்குது. அந்த போஸ்டிங்ஸில் வந்து பார்த்தோன்னா ஒரு சில கேட்டகரிக்கெலாம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஸ்கில் டெஸ்ட் இருக்கும், டைப்பிங் டெஸ்ட்டு, டேட்டா என்ட்ரி, இந்த மாதிரி கம்ப்யூட்டர் ப்ரொஃபிஷியன்சி இந்த மாதிரி டெஸ்ட் வந்து இருக்கும். அது வந்து பார்த்தோன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய போஸ்டிங்கை வச்சு பார்த்தோன்னா அதுக்கான டெஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். நார்மலாக வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அதுக்கான ஸோ உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இதுக்கான டெஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. சிலபஸ் வந்து பாருங்கள் இருபத்தி நாலாவது பேஜ்லேருந்து. ஸோ இங்கே டென்த் ஸ்டாண்டர்ட்னா அதுக்கான லெவலுக்கான சிலபஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் லெவலில் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா டுவெல்த்துக்கான சிலபஸ் வந்து இருக்குது. டிகிரி லெவலில் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா அதுக்கான சிலபஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அதுக்கான குவாலிஃபிகேஷன் இருக்கும். அதுக்கான சிலபஸ் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம் கரெக்டாக. ஸோ அதை வந்து இங்கே டீட்டெயிலாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பேஜ் நம்பர் ஐம்பத்தி ஒன்றுலேருந்து பார்த்தோன்னா நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து எப்படி ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ப்ரொசீஜர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அனெக்சர் ஃபோரில் வந்து இங்கே வந்து இருக்குது. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பாருங்கள் எப்படி நீங்கள் அப்ளிகேஷன் வந்து ஃபில் பண்ணணும், அதுக்கான ஸ்க்ரீன்ஷாட்லாம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ இதுபடி தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ண போகிறீங்க. ஸோ ஃபேஸ் டுவெலுக்கான ஸ்க்ரீன்ஷாட் வந்து பாருங்கள் இங்கே இருக்குது. இது வந்து தனித்தனியாக வந்து ஒரு ஒரு பேஜுக்கும் வந்து எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும், நெக்ஸ்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து பார்த்தோன்னா இங்கே ஒன் பை ஒன்னாக இங்கே கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக வந்து பார்த்துக்கோங்க. பேஜ் நம்பர் ஒன் not த்ரீலேருந்து பார்த்தோன்னா உங்களுக்கு நான் சொன்ன பத்தில, ஸோ இப்போ டென்த் ஸ்டாண்டர்ட் லெவல்னா அதுக்கு வந்து பாருங்கள் இங்கே போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து ஸோ ரீஜன் கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டே வந்து பாருங்கள் ரீஜன் வந்து இருக்கும். ஸோ அது வந்து பார்த்தோன்னா நமக்கு வந்து பார்த்தோன்னா ஸோ சதன் ரீஜன், அதாவது எஸ்ஆர்னு கொடுத்துருப்பாங்க. சதன் ரீஜனில் இருக்கக்கூடிய போஸ்டிங் எல்லாமே வந்து நம்ம ரீஜனுக்கான போஸ்டிங்கு. ஸோ அது வந்து நீங்கள் கரெக்டாக வந்து நீங்கள் கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சதன் ரீஜன் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து கீழேயே வந்து இருக்குது. ஸோ சீரியல் நம்பர் நானூற்றி முப்பத்தொன்னில் தான் வந்து பாருங்கள் சதன் ரீஜன் எஸ்ஆர்னு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பாருங்கள் ஜூனியர் சயின்டிஃபிக் அசிஸ்டன்ட் கேட்டகரி, அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் senior laboratory attendant category, stenographer category, lab assistant category, அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து senior technical assistant, lower division clerk, இந்த மாதிரி councillor category, driller cum mechanic, இந்த மாதிரி வந்து எக்கச்சக்கமான போஸ்டிங் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
அந்தந்த டிபார்ட்மெண்ட்டும் வந்து பாருங்கள் இங்கே வந்து ஒதுக்கியிருக்காங்க பாருங்கள். இங்கே மேலேயே வந்து பாருங்கள் சென்ட்ரல் ட்ரக் டெஸ்டிங் இந்த டிபார்ட்மெண்ட்டு, அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து storage and research division department, இந்த மாதிரி வந்து ஃபுட் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட், இந்த மாதிரி நிறைய டிபார்ட்மெண்ட் வந்து ஒதுக்கியிருக்காங்க போஸ்டிங்கு. ஸோ எல்லாமே வந்து பார்த்தோன்னா அந்தந்த டிபார்ட்மெண்ட்டில் வந்து உங்களுக்கு வந்து இதுக்கான போஸ்டிங் வந்து இருக்க போது நீங்கள் எந்த கேட்டகரிக்கு வில்லிங்கோ அந்த கேட்டகரிக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து சேலரியிலேருந்து உங்களுக்கு வந்து பாருங்கள் பே லெவல் செவன் படி, பே லெவல் த்ரீ படி இந்த மாதிரி சேலரி கொடுத்துருக்காங்க. குவாலிஃபிகேஷன் வந்து பாருங்கள் இதில் ஜூனியர் சயின்டிஃபிக் அசிஸ்டன்ட்டுக்குலாம் அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் கிராஜுவேஷன் வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி சீனியர் லெபார்ட்டரி அட்டண்டன்ட்க்குலாம் வந்து பாருங்கள் நீங்கள் கிராஜுவேஷன் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணலாம். ஸ்டெனோகிராஃபருக்குலாம் டுவெல்த்து முடிச்சிருந்தாலே எலிஜிபிள். லேப் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து பாருங்கள் டுவெல்த்து முடிச்சிருந்தா அப்ளை பண்ணலாம். இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு கேட்டகரி வைஸாக உங்களுக்கான குவாலிஃபிகேஷன் வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ மினிமம் நீங்கள் tenth முடிச்சவங்க, twelfth முடிச்சவங்க, ஸோ டிகிரி முடிச்சவங்க எல்லாருமே அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ வேகன்சி வந்து பாருங்கள் அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக இங்கே வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் டீட்டெயிலாக செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. எந்த போஸ்ட்டுக்கு வில்லிங்கோ அந்த போஸ்டிங்கை நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.